வணக்கம். தமிழ் எழுத்துக்கள் மற்றும் எண்கள், இதை சீரமைப்பது குறித்த ஒரு முக்கியமான முன்மொழிவை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
இது வந்து மொழியோட பயன்பாட்டை இன்னும் கொஞ்சம் எளிதாக்குறதுக்கும் அதோட தற்போதைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான ஒரு முயற்சி. முதல்ல தற்போதைய தமிழ் எழுத்து முறையில இருக்கிற சில சிக்கல்களை பார்க்கலாம். இருநூத்தி நாற்பத்தி ஏழு அடிப்படை எழுத்துக்களோட கிரந்தம் மாதிரி சில வேற்றெழுத்துக்களும் கலந்திருக்கு. இது வந்து கத்துக்கிறவங்களுக்கு, குறிப்பா குழந்தைங்களுக்கு ஒரு சுமையா இருக்குதுன்னு சொல்லலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த ஊ ஊ உயிர்மெய் வடிவங்கள் இருக்கு இல்லையா, அதாவது முப்பத்தாறு எழுத்துக்கள், அது மத்த உயிர்மெய்கள் மாதிரி ஒரு சீரா இல்ல. சில சமயங்கள்ல அந்த மெய்யெழுத்தோட அடிப்படை வடிவமே மாறிடுது. இதை வந்து மனப்பாடம் பண்றதுங்கிறது ஒரு பெரிய சவால். முன்மொழியப்படுற இந்த சீரமைப்பு இதை வந்து இணைப்பு குறியீடுகள் மூலமா சரி செய்து பாருங்க. பதினோரு உயிர், பதினெட்டு மெய், பத்து இணைப்பு குறியீடுகள். இதை வச்சு நாம நூத்தி தொண்ணூத்தெட்டு உயிர்மெய்களையும் தர்க்க ரீதியா உருவாக்கிடலாம். அப்புறம் இந்த ஔ எழுத்து, அதோட பயன்பாட்டு குழப்பம் தனியா குறியீடு இல்லைங்கிற காரணத்தால நீக்கப்பட்டு ஐ கடைசியில வைக்கப்படுது. மெய்யெழுத்துக்களிலும் வல்லினம், மெல்லினம், இடையினம்னு அதோட ஒலிப்பு முறைப்படி வரிசைப்படுத்தப்படுது. இது மனப்பாடம் செய்யறதுக்கு உதவியா இருக்கும். இன்னும் சொல்ல போனா பிற மொழி ஒலிகளை துல்லியமா எழுதுறதுக்காக ஏற்கனவே இருக்கிற எழுத்துக்களையும் குறியீடுகளையும் வச்சே ஒரு நூத்தி நாற்பத்தி நாலு சிறப்பு எழுத்துக்கள் முன்மொழியப்படுது. கடைசியா எண்கள்ல இந்த ஆறு ஒன்பது குழப்பம்,
அது ஆறு.
இல்ல, அது ஒன்பது.
இதுல வர்ற குழப்பத்தை தவிர்க்க ஒன்பதுக்கு கீழே ஒரு சின்ன கோடும் ஜீரோக்கு உள்ள ஒரு கோடும் சேர்க்கப்படுது. சரி, உயிர்மெய் சீரமைப்பு பத்தி முதல்ல பேசுவோம். இந்த ஊ ஊ உயிர்மெய்களோட சீரற்ற தன்மை அது வந்து கற்பித்தல்ல ஒரு தெளிவான தடையா இருக்கு. இது ஒரு தேவையற்ற மனச்சுமை. குறிப்பா இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல வேகமா சரியா தட்டச்சு செய்ய வேண்டிய சூழல்ல இது இன்னும் முக்கியம். நீங்க பாருங்க, மத்த உயிர்மெய்களுக்கு, அதாவது ஆ, ஆ, இ, ஈ இதுக்கெல்லாம் நாம ஏற்கனவே இணைப்பு குறியீடு முறையை தானே பயன்படுத்துறோம். அதை ஊ ஊவுக்கும் நீட்டிக்கிறதுங்கிறது தர்க்க ரீதியானது தானே. இது வந்து மொழியோட கற்றல் வளைவை குறைக்கும். இது ஒரு புது முறை கிடையாது, ஏற்கனவே இருக்கிற முறையை நம்ம முழுமைப்படுத்துறோம், அவ்வளவுதான். அடுத்ததா அந்த நூத்தி நாற்பத்தி நாலு சிறப்பு எழுத்துக்கள். இன்னைக்கு அறிவியல், தொழில்நுட்பம், பொருளாதாரம்னு எல்லா துறையிலையும் நம்ம பிற மொழி சொற்களை பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. அந்த சொற்களை துல்லியமா தமிழ் எழுத்துக்களை கொண்டே எழுதுறதுக்கு இந்த சிறப்பு எழுத்துக்கள் உதவும். இது வந்து வேற்றெழுத்துக்களை சார்ந்திருக்கிற நிலையை மாத்தும். மூல உரையில விளக்கி இருக்கிற மாதிரி இது வந்து புதிய எழுத்துக்கள் கிடையாது. ஏற்கனவே இருக்கிற வல்லின மெய்களும் இ, ஈ மாதிரி நமக்கு நல்லா பழக்கப்பட்ட குறியீடுகளோட சிறு மாற்றங்களும் தான். அதாவது குறில் குறியீடு மென்மை ஒலிக்கும், நெடில் குறியீடு வலிமை ஒலிக்கும். இது கத்துக்கிறது எளிதாக்கும், நம்ம தமிழ் எழுத்து முறைய உலகளாவிய ஒலிகளுக்கும் ஏத்த மாதிரி மாத்தும். சரி, இந்த ஆறுக்கும் ஒன்பதுக்குமான குழப்பம் அது ஒரு சின்ன விஷயம் மாதிரி தோணலாம். ஆனா நிதிநிலை அறிக்கைகள், டெக்னிக்கல் டிராயிங்ஸ், டேட்டா என்ட்ரின்னு துல்லியம் ரொம்ப தேவைப்படுற இடங்கள்ல இது பெரிய பிழைகளுக்கு வழிவகுக்கும். அந்த மூல உரையில சுட்டி காட்டின மாதிரி ஒன்பதுக்கு கீழே ஒரு சின்ன படுக்கை கோடும் ஜீரோக்கு உள்ளே ஒரு சின்ன நெடுங்கோடும் சேர்க்குதுங்கிறது அது வந்து மிக மிக சிறிய வடிவமைப்பு மாற்றம் தான். ஆனா இது ஒரு நீண்டகால குழப்பத்தை தீர்க்கிறது. ஒரு வகையில பார்த்தா இது எண்கள்ல இருக்கிற ஒரு உலகளாவிய சிக்கலுக்கு தமிழ் மொழி கொடுக்கிற ஒரு தீர்வாக கூட இருக்கலாம். இது ஒரு முன்னோடி முயற்சியா கூட அமைய வாய்ப்பு இருக்கு. மூல உரையிலேயே சீர்மை தமிழ் அப்படிங்கிற பேர்ல ஆண்ட்ராய்டு, விண்டோஸ் செயலிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த குரல் வழி தட்டச்சு, ஸ்பீச் டு டெக்ஸ்ட் டெக்னாலஜியும் இந்த புதிய முறையை ஆதரிக்கிறதா தெரியுது. அதாவது டெக்னாலஜி இந்த மாற்றத்தை எளிதாக்க தயாரா இருக்கு. இது ஒரு நல்ல அறிகுறி. அரசு மட்டத்திலையும் உரிய நடவடிக்கைகள் எடுத்தாங்கன்னா இந்த மாற்றம் சாத்தியமே. நீண்ட கால பார்வையில பார்த்தா இந்த சீரமைப்பு மொழிய கத்துக்கிறதுக்கும் பயன்படுத்துறதுக்கும் எளிதாக்கி அதோட வளர்ச்சியை ஊக்குவிக்கும். இந்த முன்மொழியப்பட்ட சீரமைப்புகள் இது வந்து தமிழ் எழுத்து முறைய தர்க்க ரீதியா கத்துக்கிறதுக்கு எளிதா, அப்புறம் ஒலியியல் ரீதியா முழுமையா ஆக்குற ஒரு ஒரு தொலைநோக்கு பார்வை. இது எண்கள்ல நிலவர ஒரு குழப்பத்துக்கும் தீர்வு கொடுக்குது. இது தமிழ் மொழிய அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக உதவும் ஒரு அவசியமான படி. இது தமிழ் வளர்ச்சிக்கு ஒரு உத்வேகத்தை அளிக்கும்னு நான் நம்புறேன்.